அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லு.
இன்னொரு கேள்வி ஐயா, இப்போ இந்த காலத்துல உணவு உணவு முறைகள் வந்து நிறைய பேருக்கு மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதனால நிறைய பேருக்கு வந்துகிட்டு கல்யாணம் ஆகிட்டு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிஞ்சிட்டோம் குழந்தை பிறக்கவே மாட்டேங்குது அவங்களுக்கு.
ஆ ஆமாம்,
ஆஹ் எவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட் எக்ஸ்ட்ரீம் ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே அவங்களுக்கு குழந்தை பிறக்க மாட்டுக்கு.
பண்ணாலும் பிறக்க பிறக்காது பிறக்காது.
இதுக்கு என்ன காரணம் இது? ஏன்னா சில பேருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணா குழந்தை பிறந்துருது, சில பேருக்கு அது பிறக்கவே மாட்டுக்குது.
ஆ இது விந்து அணுக்கள் இருக்குதுல்ல, விந்து பையில அணுக்கள் உருவாகுது.
ம்.
இப்போ ஒரு மழை பெஞ்சு போச்சுன்னா சுத்தமான இடம் தானே.
ஆமா. ம்.
ஆனால் மழை பெஞ்ச உடனே தண்ணி நிற்கும் இல்லை?
ஆமா. ம்.
அப்போ தண்ணி நிற்கும்போது பார்த்தா சுத்தமாக கண்ணாடி மாதிரி இருக்குது, ஒன்றுமே இல்லை அதில். ரெண்டு நாள் காற்று அடித்து ரெண்டு நாள் வெயில் அதில் பட்டு போச்சுன்னா சின்ன சின்ன பூச்சிக்கள் உருவாகுது. இதை யாரும் உருவாக்கலை, யாருன்னா உருவாக்கணும்?
ஒரு இல்ல.
அதுவாக உருவாயிடுச்சு. ஏன்? அந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த அதுக்கு ஏற்ற மாதிரி பூச்சிகள் உருவாச்சு. அதே மாதிரி விந்து பையில அணுக்கள் உருவாகுது. அந்த அணுக்களுடைய சக்தி எப்படிப்பட்டது, அந்த ஆண் எப்படிப்பட்டவன், பெண் எப்படிப்பட்டவன்றது இருக்குது. இப்போ ஒழுக்கமான பெண்ணாக இருப்பான்.
ஒழுக்கம்னா எப்படி அது? ஆ.
கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த தவறும் எந்த ஆணுக்கிட்டும் உங்களோட தொடர்பு இல்லாமல் பெண்ணாக இருப்பான்.
ஆ சரி. ம்.
அதே நேரத்தில் எந்த சுய இன்பத்துக்கும் ஈடுபடாதவளாக இருப்பான்.
ஆ.
அப்போது ஆண் வந்து கல்யாணத்துக்கு முன்ன பல பெண்கள் கூட உறவாடி இருப்பான், பல சுய இன்பத்தில் ஈடுபட்டு இருப்பான். அப்போ இந்த நல்ல பெண்ணுக்கிட்ட இவன் கணவன் ஆகும்போது கருத்தரிக்காமல் போயிடும். ஏன்னா அவளுடைய சுரோனிதத்துக்கும் இவனுடைய விந்துக்கும் சூட்டபிள் ஆகாது.
ஆ. சரி சரி. ம்.
இதனால கரு இல்லாமல் போயிடும்.
அப்போ பாவ புண்ணியங்களும் இதுல கணக்குல வருது. ஆ.
எல்லாம் வரும், எல்லாம் எல்லாத்திலையும் இருக்குது.
ஆ சரி சரி. இருக்குதுண்ணா. ம்.
அப்போது அதுக்கேற்ற மாதிரி அந்த கருமுட்டைகளை அந்த சுரோனிதத்தினுடைய சக்தியை இந்த விந்து தாங்குகிற சக்தி இல்லை. அப்போ இது நீத்து போகுது.
ம். நேற்று
சில பேருக்கு விந்து பார்த்திங்கன்னா கட்டியாக இருக்கும், சில பேருக்கு விந்து பார்த்தா தண்ணியாக இருக்கும் இல்லையா?
கட்டையாக இருக்கும், தண்ணியாக இருக்கும். ம். ம்.
அதே மாதிரி சுரோனிதம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கட்டியாக இருக்கும், சில பேருக்கு பார்த்தா தண்ணியாக இருக்கும்.
ம்.
இது காரணம் என்ன? இவங்க பழக்க வழக்கம் தான்.
பழக்க வழக்கம். ம்.
ரெண்டு சமமாக இருந்தால் கல்யாணம் ஆனோன்னு பத்தாவது மாதம் குழந்தை பெற்றுருவாங்க.
இது சமமா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு யாரும் கல்யாணம் பண்றது இல்ல.
இல்லை, இது தற்செயலாக நடக்கிறது.
ஆ.
ஆண் பிள்ளை வேணும் பெண் பிள்ளை வேணும்னு பார்த்து பெற்றுக்கலாம்.
ஆ.
ஆனால் இது யாரும் பார்த்து பெற்றுக்க முடியாது.
சரி.
ஆனால் பிறக்கும், தற்செயலாக நடக்கும்.
சரி, சரி.
இந்த பக்கம் மூக்கில் மூச்சு போகும்போது அவன் எத்தனை வாட்டி தன்னுடைய மனைவி கிட்ட புணர்வு பண்ணாலும் பெண் குழந்தையாக தான் பிறக்கும். இந்த பக்கம் மூச்சு போ போகும்போது அவன் புணர்வு பண்ணும்போது இது எதிர்பார்த்து போகிறது இல்லை, தானா நடக்கிறது.
தானா நடக்கும் அது.
எத்தனை வாட்டி போனாலும் பத்து வாட்டி போனால் பத்து வாட்டி பத்து பிள்ளைகள் தான் பிறக்கும்.
ம். சரி, சரி.
அதே மாதிரி இந்த விந்துனுடைய நிலை சரியா இருக்குதா சரியா இல்லையா டெஸ்ட் பண்ணலாம் கட்ட முடியாது. அது வெளிநாட்டுக்கு ஒன்றா ஒத்துக்கலாம், இந்த நாட்டுக்கு ஏற்ப ஒத்துக்க முடியாது.
ஒத்துக்க முடியாது.
ஏன்னா வெளிநாட்டில் ஒரு இப்போ மனைவியை கட்டிப்பான், ரெண்டு குழந்தைய பெற்றுருவான், அப்புறம் இவளை விட்டுடுவான், இவ வேறு இன்னொரு புருஷனை கட்டிப்பான், அவ போய் இன்னொருத்தனை கட்டிப்பான்.
ம்.
இந்திய நாட்டில் இந்திய கலாச்சாரத்துக்கு ஒத்து வருமா அது?
ஒத்து வராது.
ஆனால் வெளிநாட்டு மோகம் இந்தியாவில் மூழ்கி கிடக்குது. இந்திய கலாச்சாரமே ஒரு புனிதமான கலாச்சாரம். ஆனால் அதை பாழ் பண்ணின்னு இருக்கிறாங்க இந்தியருங்க.
ம்.
இவங்களுடைய பெருமையை இவங்களுக்கு தெரியாமல் அழிக்கிறாங்க. அந்த மாதிரி நிலையில இந்த கர்ப்பம் தரிக்க முடியாமல் போகுது. ஆணுனுடைய சுரோனிதம் நல்ல உரப்பா, விந்து உரப்பானதாக இருக்கும்.
ம்.
பெண்ணுனுடைய சுரோனிதம் பலவீனமானதாக இருக்கும். இது ரெண்டும் சேரும்போது பிறக்காம போயிடும்.
ம். சரி.
சரி, இதெல்லாம் கூட நல்லா இருக்கும். பெண்ணுடைய கருப்பையில வந்து ஓட்டை சரியா இருக்காது.
ஆ. ம்.
அதனால இந்த ஆணும் பெண்ணும் புணர்வு பண்ணும்போது அந்த விந்து கருப்பையில கவுதாது.
வராது. ம்.
அப்ப டாக்டர் கிட்ட போகும்போது அதை சீர் பண்ணி விடுறாங்க. அப்புறம் கருத்தரிக்குது, குழந்தை பிறக்குது.
ம்.
ஆனால் ஒரு முறை குழந்தை பிறந்து போச்சுன்னா அவங்க அப்புறம் பத்து வருஷமா டாக்டர் தேவையில்ல, தானாக பெற்றுவாங்க இல்லையா?
ஓ! சரி, சரி. ஆ. ஆ.
இதுதான் பாபா சயின்ஸு. நான் படிக்கல, இருந்தாலும் அனுபவத்தை சொல்கிறேன் சாமி.
நான் இன்னொரு சந்தேகம்யா.
சொல்லுப்பா.
இப்போ
ஏன் சிவா திட்டம் போட்டையா? ஆ சொல்லு.
இன்னொரு சந்தேகம். இப்போ இப்போ இந்திய நாடு எடுத்துக்கிட்டோம்னா பரவலாக வந்துட்டு வரக்கூடிய நோய்கள் வந்துக்கிட்டு சுகரும் கொலஸ்ட்ராலும் தான். இதனால தான் ப்ரெஷர் வருது. இந்த ப்ரெஷர் அதிகமாகறதுனால கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, லிவர் ஃபெயிலியர் ஆகுது, சுகர்னால கண்ணு பாதிக்கப்படுது. சில பேருக்கு இந்த கொலஸ்ட்ரால் எல்லாமே ரத்த குழாயில அடைச்சிக்கிட்டு ஹார்ட் அட்டாக் வருது. சில பேருக்கு தலையில ஸ்ட்ரோக் வருது. சில பேருக்கு காலில் அடைச்சிக்கிட்டு காலில் அல்சர் அப்படிலாம் வருது. ஆனா இதுக்கெல்லாம் பிரதான காரணம் என்னன்னு பார்த்தா நம்ம உணவு கட்டுப்பாடுகள் இல்லாததான் காரணம். அதுவும் அசைவம் சாப்பிடுறது.
உணவு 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 கட்டுப்பாடாக இருக்கவே முடியாது இன்னைய காலகட்டத்தில்.
ம். அப்ப அதுக்கு மனசு கட்டுப்பாடு வேணும் தானே?
ஏன்னா இல்லை, அவசர உலகம். இப்போ நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, அங்கே வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போக முடியாது.
ம். ஆம்.
பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு போகணும்.
ம்.
அங்கே போனீங்கன்னா என்ன இருக்கும்? கோழிக்கறி பிரியாணி இருக்கும், இல்லை ஆட்டுக்கறி பிரியாணி இருக்கும்.
ம். ம்.
வேறு சிவல் எதுவும் இல்லையப்பா, நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத, வேறு இல்லைங்க, இதாங்க இருக்குது, வேறு வழி இல்லை, பசிக்கு அங்கே சாப்பிட்டு வேலைக்கு போகணும் நீங்கள்.
ஆ. இது உ- இது ம்.
ஆனால் அந்நிய உலகம் அப்படி இல்லை. நீ எத்தனை மணி ஆனாலும் வீட்டுக்கு போய் வீட்டில் கொடுக்குற தண்ணி சாதமாக சாப்பிடுவ, அது உனக்கு நோயை உண்டாக்கலை.
ஆ.
ரெண்டாவது, ஆண்கள் எல்லாம் பெண்களை கெடுத்துட்டாங்க.
ம்.
எந்த பெண்ணையாவது ஆண்கள் தன்னுடைய மனைவி வேலை செய்யணும், கஷ்டப்படணும், உடம்பு நல்லா இருக்கணும்னு நினைச்சானா
இல்லை, நினைக்கல. ம்.
சொல்லு.
நினைக்கல.
மிளகா அரைக்க விட்டான்.
ஆ.
அப்போ அந்த மிளகா அரைக்கிறான்றது தான் பேரு.
ம்.
ஆனால் அதனுடைய செயல் என்ன? எக்ஸசைஸ் இல்லையா?
ம்.
அந்த அம்மியை அரைக்கிறது பொம்பளைக்கு மாருக்கும் கைக்கும் எக்ஸசைஸ் இல்லை.
ம். ஆமாம்.
இவன் பார்த்தான், ஐயோ நம்ம பொண்டாட்டி எக்ஸசைஸ் பண்றவா, நான் மிக்சி ஒன்று வாங்கி கொடுத்துருன்னு கொடுத்துட்டான்.
இப்போ பொண்டாட்டி ஆரோக்கியமா இருக்கக்கூடாது.
ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி இவனே கெட்டுன்னுக்கிறான்.
ஆ, ஏன்னா ஆரோக்கியம் இருந்தா அடிச்சிருவா.
ஆமா, முன்ன துணி துவைப்பாங்க கல் வச்சு.
ஆ. ஆ.
ஒரு ஒரு வீட்டு கிணத்தாண்டியும் கல் இருக்கும்.
ஆ.
கல்லில் கணவர் எங்கன்னா போயிட்டாருன்னா அந்த கல்லில் துணி துவைப்பாங்க. அப்போது இந்த இடுப்புக்கு ஆக்ஷன் இருந்தது.
ஆ.
அம்மா பொண்டாட்டிக்கு இடுப்பு வலி எடுக்க போகுதுன்னு போய் இது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான், வாஷிங் மிஷின். எங்க பொம்பளை உடம்பு நல்லா இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல, அதனாலதான் இப்போ வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நார்மல் டெலிவரி நடந்துட்டு இருந்துச்சு. பிரசவம்
நார்மல் டெலிவரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப நடக்க மாட்டேங்குது.
ரெண்டாவது காரணம் என்ன, நார்மல் டெலிவரிக்கும் ஆப்ரேஷன் டெலிவரிக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. கீழ் வீட்டுக்குள்ள பெண் பெண் அந்த பிரெக்னண்டாக இருக்கிற பெண்ணு நடமாடினால்னா நார்மல் டெலிவரி ஆகும்.
ஓ. ஆ.
படி மாடி மேலே வீடு வச்சுக்கின்னு படி ஏறினால்னா கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகாது.
அது ஏன் அப்படி?
அந்த ப்ரெஸ்ஸிங்கில் அந்த குழந்தை மேலுக்கு ஏறிடும்.
ஓ, அப்படி. ம்.
அவ ஒவ்வொரு முறையும் கால் படியில் ஏறி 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 இறங்கும்போது அது கருவுலேருந்தே அந்த கர்ப்பப்பை மேலே போயிடும்.
ஆ.
அப்போ அந்த மாதம் வரும்போது அது கீழே இறங்காம டெலிவரி ஆகாம நீங்கள் போட்டு பொழுந்து கையில் வச்சு எடுத்துக்கு போட்டுடுறீங்க.
அதுவும் இல்லாம இப்ப நிறைய பேர்
ஆனால் கீழே நடந்தால் பெண்ணுடைய கர்ப்பப்பை எங்கே இருக்கணுமோ அங்கேயே இருக்கும். அது எங்கே வளரணுமோ அங்கே வளரும். டெலிவரி ஆனோடனே கரெக்டாக அந்த குறியில் வந்து நின்றுடும். பல காரணங்கள் இருக்குது. இது நான் சயின்ஸ்ட் இல்லை.
இல்ல, இப்ப நிறைய பேர் சிசேரியன் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, லேபர் டெலிவரி நடக்கும்போது ரொம்ப வலி அதிகமா இருக்கும். இந்த வலியை பெண்களுக்கு தாங்கிக்கிட முடியாதனால சிசேரியன் பண்ணணும் தான் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அதுக்கு மட்டுமே பண்ணல. நீங்க அதுக்கு மேலே தாஞ்சுன்னா அது போயிட போது என்ன பண்ணிடுறீங்க பாதி.
வேற
ரெண்டாவது பணத்துக்காகவும் பாதி பண்ணிடுறீங்க.
இல்ல, என்ன சி- அப்படி நடக்குது. இல்ல, மறக்கல நானு.
அதான் நடக்குது இல்லை, அதான் நடைமுறை.
இன்னொன்னு என்ன நட-
இன்னைக்கு டெலிவரி ஆகணும், பத்து மாசம் முடிஞ்சு போச்சு, பதினோராம் மாசம் நாளைக்கு பிறக்க போகுது.
ஆ.
பொம்பளை அவஸ்தைப்படுறா, நான் குழந்தை பிறக்கல. பதினோராம் மாசம் பார்த்தீங்கன்னா பொம்பளை செத்து போயிடுவா.
ஆமா. ம்.
அப்ப என்ன பண்ணணும் நீங்க?
அப்பவும் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தா.
ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும். சரி, காஞ்சி போன டாக்டராக இருக்கிறீங்க, வேற யாரும் வரல, ரெண்டு டெலிவரி தான் வந்தது, நீங்க என்ன பண்ணுவீங்க? இல்லைம்மா நார்மல் டெலிவரி ஆனால் ஐயாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும், ஆப்ரேஷன் பண்ணால் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்குன்னு அர்த்தடுவீங்க இல்லையா? இதெல்லாம் வந்து இயற்கையான விஷயங்கள். நார்மலி டெலிவரி, ஒரு நெல் சுமையை தூக்கி தலையில வச்சுன்னு வரப்புங்களை தாண்டி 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 பொம்பளை போவான் இல்லையா?
ஆ. ம். ஆமா.
பொம்பளை போகும்போது அவளுடைய கால் விரியும் போது யோனியும் விரியும்.
ஓ, சரி. ம்.
இது நார்மல் டெலிவரிக்கு அந்த நேரத்துக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், அவளுக்கு வலியே இல்லாத டெலிவரி ஆகிடும்.
ம்.
ஆனால் தொண்ணூட்டு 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 கால் கை அசையாம உட்காந்துன்னு இருந்தா அந்த குறி என்ன வந்து சுருங்கி போகுது. அந்த தலையே அந்த குழந்தை வர அளவுக்கு வாய் இல்லைங்க. அதனால நீங்க என்ன பண்ண, சிசரிங் அப்படின்னு போட்டுட்டு எடுத்துடுறீங்க.
இது அவங்க உடம்புல ஏதாவது உபாதை இருக்கிறனால நம்ம பண்றோம், இதை ஓரளவுக்கு நம்ம நியாயப்படுத்தலாம். பட் இன்னொன்னு என்னன்னா அவங்க வலியை தாங்க முடியாதனால நீங்க பண்ணி தான் ஆகணும்.
உபாதையை வந்து பெண்களே உருவாக்கிக்கிறாங்க, உபாதையை வந்து ஆண்களே உருவாக்கி கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
இதனால பல விளைவுகள் ஏற்படுது. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிற பொம்பளை, அவ எங்க உடல் அசைய போகுது?
ம். அசையாது. ம்.
இங்கேருந்து வீட்டில் இருந்து கிளம்பினாலும் ஒரு சேர்ல உட்காட்டாலும் அஞ்சு மணி வரைக்கும் சேர்ல உட்காந்துட்டு வீட்டுக்கு வரணும்.
ம்.
அப்புறம் எங்கே உடல் எக்ஸசைஸ் இருக்குது?
ம்.
அது ஆப்ரேஷன் தான் நடக்கும்.
ஆமா.
இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது இன்னைய காலத்தில்.
ம்.
இது வந்து டாக்டர் மேலே குறை சொல்ல முடியாது, என் மேலே குறை சொல்ல முடியாதுப்பா.
இந்த உலகம் வந்து பொல்லாத உலகம். நாம் நல்லவனா வாழணும்னு நினச்சா எல்லாரும் நீ நல்லவனா வாழு அப்படின்னு சொல்லுவாங்களான்னா சொல்ல மாட்டாங்க. அவனை மாதிரி ஏமாளி அவனை இல்லைடா, அவன்லாம் புழைக்கிறதெல்லாம் வாழறதெல்லாம் வாழ்க்கையா, அவன் ஒரு இழிச்ச வாயன். நல்லவனுக்கு பேர் இழிச்ச வாயன், புழைக்க தெரியாதவன். இதுதான் அவனுக்கு கொடுக்குற டாக்டர் பட்டம். அப்போது ஐயா சொன்னாங்க, எல்லார் மேலேயும் அன்பாக இருங்க, எல்லாருக்கும் கருணை செய்யுங்க அப்படின்னா, இது எல்லாருக்கும் சொல்லாமா அப்படின்னா அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் இல்லாதது. இது யாரால முடியும் அப்படின்னா மகான்கள் நிலை எட்டுனா அது சாத்தியம். இல்லை நமக்கு குடும்பம் இல்லை அப்படின்னா அது சாத்தியம். குடும்பத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு இதுதான் போயிட்டோம்னா நமக்குன்னு எந்த தேவையும் இல்லை, என்னை நம்பியும் யாரும் இல்லை, நான் செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இல்லைன்னா நான் யாருக்கு வேணால் என்ன வேணால் செஞ்சுட்டு போகலாம். ஆனால் இங்கே எல்லாரும் ஒரு வகையில் குடும்பஸ்தம் தான், ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கிறோம். அப்போ நாம் அந்த மாதிரி போய் மாட்டிக்கணும்னு சொன்னான்னா நாம் ஏமாளி ஆகிடுவோம். அங்கே கருணைன்ற வார்த்தை வாழ தெரியாதவன் உழைக்க தெரியாதவனா மாறிடணும். அப்போ கருணை யாருக்கு வேணும், யாருக்கு காட்டணும், அன்பு யாருக்கு செய்யணும் அப்படின்னா என்னை விட முடியாத இருக்கிறவனுக்கு செய்யலாம். ஆனால் அன்பு செய்ய சொன்னாங்கன்னு தேவையில்லாதவனு கூட உங்கள் கையில் போனுக்குது, என் கையில் இருக்கிற போனை அன்பு செய்கிறேன்னு சொல்லி போனை கொடுக்க முடியுமா? உங்கள் கையில் பத்து ரூபா இருக்குது, பத்து ரூபா இல்லாதவனுக்கு நான் பத்து ரூபா கொடுத்தேன்னா அது கருணை, அது அன்பு. பாக்கெட்டில் நான் எத்தனை போய் நொந்துறேன், ஏற்கனவே ஒரு கட்டு என்கிட்ட இருக்குது, நீங்கள் எத்தனை போய் நான் நொந்துறேன்னா அதுக்கு பேர் என்னவா? அப்போது கருணை என்பது என்ன, அன்புன்றது என்னன்றது நாம் பிரித்து பார்க்க தெரிஞ்சிருக்கணும். யாருக்கு எதை செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அதுலேருந்து விலகிக்கணும். இதுதான் செய்யறது நம்ம வேலையே கிடையாது. ஏன்னா அதுக்காக நாம் வரலை. எல்லாம் கடந்த நிலையில் தானம் செய்ய வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா ஆத்ம தானத்தை ஐயா வாங்கிட்டார். அதை மீறி ஒரு தானம் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அதனால் பெரியவங்க சொன்ன விஷயங்கள் சிலது நமக்கு பொருந்தவே பொருந்தாது. எது வரைக்கும்னா குடும்பன்ற ஒரு கால்கட்டு நமக்கு இருக்கிற வரைக்கும். அதனால் எல்லாத்தையுமே அவங்க சொல்லிட்டாங்கன்னு நம்ம கண்மூடி போகவும் கூடாது. ஒரு சீர்தூக்கி பாருங்க. ஐயா ஒரு விஷயத்தை இந்த இடத்துல ஒன்று சொல்லிட்டு கேள்வி வச்சுட்டு இன்னொரு இடத்துல அதுக்கான பதிலை சொல்லியிருப்பார். ஒரு இடத்துல நீ இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லுவார், ஒரு இடத்துல நீ இதெல்லாம் பண்ணாதப்பா பார்த்து நடந்துக்கோன்னு சொல்லுவார். அப்போ ஐயாவோட அந்த சொல்ல தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே இந்த விஷயங்களை புரிஞ்சிருக்கும். அப்போ நடைமுறை வாழ்க்கையில் நாம் சில விஷயங்களை பண்ணணும், சில இடத்துல சில விஷயங்களை பண்ணாமல் பார்த்துக்கணும். அது நம்ம மனசும் வலிக்காமல் இருக்கும், நம்ம உடம்பும் புண்ணாகாமல் பார்த்துக்கணும். சரிங்களா? இது ரெண்டுமே ஆன்மீகத்துக்கு முக்கியம். நம்ம மனம் கெட்டாலும் குடும்பத்துக்கும் உதவ மாட்டோம், ஆன்மீகத்துக்கும் உதவ மாட்டோம். உடம்பு கெட்டாலும் குடும்பத்துக்கும் உதவ மாட்டோம், ஆன்மீகத்துக்கும் உதவ மாட்டோம். அப்போ இந்த மனமும் உடலும் குடும்பத்துக்கும் வேணும், ஆன்மீகத்துக்கும் வேணும். அப்போ இதை கெடுத்துக்காம பார்த்துக்குங்க. அடிக்கிற அடி அடிச்சுன்னு தான் இருப்பாங்க, வாங்குறத நம்ம வாங்கின்னு தான் இருப்போம். ஆனாலும் நம்ம பாரத்தை நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கார், அவர் அதுக்கான வழியை காட்டுவார். நம்பிக்கையோடு வாங்குங்க, உங்களுக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி தானாக கிடைக்கும். சரிங்களா? நல்லது.